உங்கள் ஊரில் நடக்கும் கோவில் திருவிழாக்களில் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜி அவர்களின் சொற்பொழிவு நிகழ்ச்சி இந்தியா மற்றும் வெளிநாடு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு எட்டு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு ஒன்று. உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான மூன்று சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு.
நம்ம உடம்புல தண்டுவடம், மூளை, வலது கண் எப்படி இயங்கலைன்னா அந்த உடல் இயக்கமே வேஸ்ட் ஆயிடுமோ, அது போல வீட்டோடைய மூத்த வாரிசும் தந்தையோடைய நிலையிலும் ஒரு முழுமை இல்லைன்னா அந்த குடும்பமே வேஸ்டா போயிடும். இப்போ நான் சொல்ற இந்த மூளை பிரச்சனை, முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சை, ஒடிதல், கண் வந்து ரொம்ப பாதிக்கிறதுன்றது வந்து எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டுல இருக்கா? இப்போ இதை ஒரு கட்டத்துல கிரக சேர்க்கையாகவே இருந்தாலே பிதுர்தோஷம் பிதுர்தோஷம் பிதுர்தோஷம்னு சொல்லிடுறாங்க. ஆனா அப்படி கிடையாது. இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட எந்த உறவுமே நமக்கு நலமாக இருந்து பிதுர்தோஷம்னு சொல்லக்கூடாது. இப்ப அப்பாவுக்கு குழந்தைக்கும் உறவு நல்லா இருக்கு, ஆனா ஜாதக கட்டத்துல சூரியன் KETHU இருக்குன்னா அது பிதுர்தோஷம்னு சொல்லி பரிகாரம் பண்ணக்கூடாது.
இதற்கு வந்து நிறைய பேர் இந்த ஹோமங்கள், அதாவது நீங்க குறிப்பிட்டபடி திலஹோமம் செஞ்சா இதற்கான தீர்வு கிடைக்கும்.
ம் ம் ம்
இந்த திலஹோமம் பத்தின ஒரு விளக்கமும் உண்மையிலே அதை செஞ்சா நமக்கு தீர்வுகள் கிடைச்சிடுதா?
ஆஹ் முதல்ல திலஹோமம் என்பது எந்த ஒரு மருந்தும் நோய் இருந்தாதான் சரியாகும்.
தகப்பனார் பாட்டனார் செய்த வினைகள் வந்து இந்த தோஷ ரீதியாக நம்மளை பாதிக்குது, அதனாலதான் திருமணம் நடக்காம இருக்கு அப்படின்னு.
கட்டாயமாமா நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த தகப்பனாரோ அதே போல தாத்தாவோ செய்த வினை இருந்தால் நான் தெளிவா சொல்றேன்.
ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற இன்றைய நிகழ்ச்சியில பித்ரு தோஷம் அப்படிங்கிறது காலம் காலமா நம்ம நிறைய பதிவுகளா பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு பதிவுகளும் நமக்கு ஒவ்வொரு விதமான விடையை கொடுக்குது. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு அறிவியல் பூர்வமாகவும் யதார்த்தமாகவும் நமக்கு வார வாரம் பதில் சொல்லிட்டு வர்றாரு நம்மளுடைய கேள்விகளுக்கு டாக்டர் சிவகுரு ரூபன் sathyaseelan அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காலம் காலமா தீராத ஒரு பிரச்சனையா தான் இருக்கு. நிறைய பதிவுகள் மக்கள் பாக்குறாங்க. பித்ரு தோஷத்துக்கு தீர்வுகள்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் தீர்வு இல்லை, இந்த ஜென்மத்துல அந்த கர்மாவை அனுபவித்து தான் தீர வேண்டும். இதை பத்தி உங்களுடைய தெளிவான கருத்து.
அதாவதுமா, பொதுவா ஜோதிடத்துல பிதுர்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் அப்படின்னு சொல்றாங்க. மாதுர்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன். மாத்ரு தோஷம் என்றால் தாயால் ஏற்படக்கூடிய தோஷம், பித்ரு தோஷம் என்றால் தந்தையால் ஏற்படக்கூடிய தோஷம். தோஷம்னாலே நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு கிரகத்தை பலகீனப்படுத்தக்கூடிய செயல்கள் பெயர் தான் நம்ம தோஷம்னு சொல்றோம். அதாவது முழுமையாக செயல்பட முடியாத நிலை அல்லது அந்த கிரக கொடுப்பினைகளை அனுபவிக்க முடியாத நிலை.
அப்போ இந்த இடத்துல சூரியன் நமக்கு கெட்டிருக்கிறார் அப்படின்னா சூரியனுடைய அவயங்கள் நம்மளுடைய உடல்ல சரியா வேலை செய்யாது என்பதுதான் பொருள். அப்ப சூரியனுடைய அவயங்கள் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம உடம்புல மூளை, முதுகு தண்டுவடம். இப்ப மூளையும் முதுகு தண்டுவடம் ஒரு மனிதனுக்கு சரியாக இல்லைன்னா அந்த உடலினுடைய சுழற்சி ஒரு சராசரி மனிதனை போல இருக்குமா?
இருக்காது.
கண்டிப்பா இருக்காது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உடல், சதை இதை எல்லாமே வந்து கொடுக்கிறது எது அப்படின்னா தாய். அதாவது உயிரை கொடுப்பவர் தந்தை, உடலை கொடுப்பவர் யாரு?
தாய்.
தாய். அப்போ இந்த இடத்துல உடல் இயங்குவதற்கு மிக முக்கியமான உறுப்புகள் எதுனா சிறுநீரகம், நுரையீரல். இதுதான் உடலை உடலுடைய இயக்கம், உடல்ல இருக்கக்கூடிய அந்த நீர்த்தன்மை, அதை பாதுகாக்கிற பொறுப்பு எல்லாம் யாருக்கு இருக்கிறது? இந்த ரெண்டு உறுப்புகளுக்கு இருக்கிறது. சோ இதை குறிக்கக்கூடியது சந்திரன். இப்போ இந்த நுரையீரல், சிறுநீரகம் பாதித்திருந்தாலோ, மூளை தண்டுவடம் பாதித்திருந்தாலோ, மூளை தண்டுவடம் பாதித்திருந்தா அது பிதுர் தோஷம் என்றும், சிறுநீரகம் நுரையீரல் பாதித்திருந்தால் அது மாதுர் தோஷம் என்றும் சொல்லப்படுகிறது. ஏன்னா இது மனித உடம்புல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ராஜ உறுப்புகளாக எடுத்துக்கலாம். பிரம்மஹத்தி அப்படின்னு வந்தா அது கல்லீரல் பாதிப்பு, அது வேறு. சோ அதுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ இந்த மாதிரியான அவயங்கள் இன்னும் குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா வலது கண் அப்படின்றதும் இந்த இடத்துல வந்து சூரியன், இடது கண் என்பது சந்திரன். அப்போ வலது கண்ணுல தீர்க்க முடியாத ஒரு குறை, ஐ பவர் குறையிறது கிடையாது. இன்னைக்கு கால சூழல்கள் அது நிறைய மாறி இருக்கிறது. ஆனா அதுல வந்து கண் புரை ஏற்படுவது அல்லது எத்தனை அறுவை சிகிச்சை செய்தாலும் செயலிழந்து போவது, பிதுர் தோஷம்னா வலது கண்ணுல வரும், மாதுர் தோஷம்னா இடது கண்ணுல வரும். இப்ப இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்து விட்டாலே அந்த இடத்துல என்ன ஆகாது அப்படின்னா அந்த வீட்டினுடைய மூத்த வாரிசுனுடைய வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்படும். இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஆதி கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரிய பகவான் தான். ஏன்னா அவருடைய தோன்றல் அவரை மையப்படுத்தி தான் மற்ற கோள்களினுடைய இயக்கம் வந்து எப்படி இருக்கிறது, முழுமையாக இருக்கிறது. அப்ப நம்ம உடம்புல தண்டுவடம், மூளை, வலது கண் எப்படி இயங்கலைன்னா அந்த உடல் இயக்கமே வேஸ்ட் ஆயிடுமோ, அது போல வீட்டோடைய மூத்த வாரிசும் தந்தையுடைய நிலையிலும் ஒரு முழுமை இல்லைன்னா அந்த குடும்பமே வேஸ்டா போயிடும்.
ஆமா.
அப்போ இந்த இடத்துல இந்த உறுப்புகள் பாதித்திருந்தால் பிதுர்தோஷம் இருக்கிறது அப்படின்றது இது ஒரு முதல் அறிகுறி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதோடைய வெளிப்பாடாக வருவதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டிசம் குறைபாடுகள் எல்லாமே.
ம்.
இப்போ அதுல மக்கள் பொதுவா எப்படி முடிவு பண்றாங்கன்னா, இப்போ நான் சொல்ற இந்த மூளை பிரச்சனை, முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சை, ஒடிதல், கண் வந்து ரொம்ப பாதிக்கிறதுன்றது வந்து எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டுல இருக்கா இல்லையா?
இல்லை.
எப்போவாவது நம்ம ஒரு அபூர்வமாக தான் பார்ப்போம். இதுதான் மெயினான விஷயம்.
ஆமா.
இப்ப இந்த ஜோதிடத்துல என்ன பண்ணிடுறாங்கன்னா, இதை வந்து கெடுக்கிற கிரகம்னு பாத்துக்கிட்டோம்னா சனி, RAGU, KETHU இவங்க தான் வந்து இந்த உறுப்புகளோடு இந்த உறுப்புகள் சம்பந்தப்பட்ட கிரகத்தோடு தொடர்பான பாதிக்கப்படும். இப்போ இதை ஒரு கட்டத்துல கிரக சேர்க்கையாகவே இருந்தாலே பிதுர்தோஷம், பிதுர்தோஷம், பிதுர்தோஷம்னு சொல்லிடுறாங்க. ஆனா அப்படி கிடையாது.
அப்படி பார்த்தா சூரியனோட KETHU வும் சந்திரனோட KETHU வோ அல்லது சூரியனோட சனியோ அல்லது சூரியனோட RAGU வோ நிறைய பேருடைய ஜாதகத்துல இருக்கு. ஆனா அந்த கிரக சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருந்து மூளை, ஒற்றை தலைவலி, வலது கண் பிரச்சனை, எலும்பால் அதிக தொல்லை இருந்தா அதுதான் பிதுர்தோஷம்.
ம்.
இந்த கிரக இணைவு இருந்து இந்த அவயமும் பாதிக்கப்பட்டால் அது பிதுர்தோஷம். இப்படி இந்த அவயங்கள் சிறப்பாக இருந்து உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரக இணைவு இருந்து பிதுர்தோஷம்னு சொன்னா நம்ப வேண்டாம்.
ஓகே.
இது இதுலதான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். இன்னும் ஒண்ணு, இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட எந்த உறவுமே நமக்கு நலமாக இருந்து பிதுர்தோஷம்னு சொல்லக்கூடாது. இப்ப அப்பாவுக்கும் குழந்தைக்கும் உறவு நல்லா இருக்கு, ஆனா ஜாதக கட்டத்துல சூரியன் KETHU இருக்குன்னா அது பிதுர்தோஷம்னு சொல்லி பரிகாரம் பண்ணக்கூடாது.
கரெக்ட்.
இப்ப நான் குலதெய்வ கோவிலுக்கு நல்லா போயிட்டு இருக்கேன், எனக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கு, ஆனா ஜாதகத்துல சூரியன் KETHU இருக்கு அப்படின்னு சொல்லி அது பிதுர்தோஷம்னு சொல்லக்கூடாது.
இது என்னன்னா ஃபியூச்சர்ல இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கு, தற்காப்புக்காக நீங்க முன்னாடியே பரிகாரம்
இல்லை இல்லை, அதாவது சூரியன் என்பது தினக்கோள், சூரியன் சந்திரன் எல்லாம் தினக்கோள்.
தினக்கோள்.
அது அவ்வப்போது அதோடைய செயல்பாடுகளை காமிச்சிரும். உண்மையாவே சூரியனோடு RAGU KETHU சனி தொடர்புடைய ஜாதகம் பிறந்ததிலிருந்தே தந்தை கிட்ட வந்து எதிராக தான் செயல்படும். இது எல்லாருமே இருப்பாங்கன்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. நீங்க திலஹோமம் செய்யற அத்தனை பேரையும் நீங்க பாருங்க, ஒரு ஹோமம் பிதுர் தோஷத்துக்குன்னு பரிகாரம் செய்ய வராங்க, அத்தனை பேர் குடும்பமா தான் வராங்க.
ஆமா.
ஆக்சுவலி உண்மையா பிதுர் தோஷம் இருந்தா அவங்க குடும்பமா வரவே முடியாது.
ம்.
அந்த தந்தை தொடர்பே ஆக மாட்டாரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா தந்தை அங்க இருக்க மாட்டாரு. அப்போ ஒரு உறுப்பினுடைய இழப்பு, ஒரு உறுப்பினுடைய பாதிப்பை தான் நாம வந்து சூரியன் கெட்டு போயிருக்குன்னு சொல்றோம்னா, அப்போ ஒரு கிரக உறவு நல்லா இருந்தா அந்த கிரகம் நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம். அந்த கிரக உறவு எப்படி பரிகாரம் செய்ய வரும்?
ம்.
அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு கிரகத்தை பிருகுநாடி முறைப்படி ஜஸ்ட் கட்டத்துல பார்த்து சூரியன் KETHU அப்படின்னு எந்த டிகிரின்றதை பார்க்காம நிறைய பேர் சொல்லிடுறாங்க. அப்போ அதை பிரிச்சு பார்த்து மற்ற கோள்களுடைய பார்வையை தொடர்பு படுத்தி தான் அந்த முடிவுக்கு நாம வரணும்.
கண்டிப்பா.
ஓகேவா? அப்போ பிதுர்தோஷம் இருக்குன்னா நான் சொல்ற ஐந்து அறிகுறிகள் கன்ஃபார்மா இருக்கும். என்னன்னா, கண்டிப்பா தண்டுவட அறுவை சிகிச்சை அந்த வீட்டில் நடந்திருக்கும்,
அவங்களுக்கு தான் இல்லை, குடும்பத்தில் யாருக்காவது நடந்திருந்தாலும் இதை எடுத்துக்கலாம்.
மூத்த வாரிசு அல்லது தந்தை உறவுக்கு.
ஓகே.
இரண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, மூத்த ஆண் வாரிசு திருமணம் இரண்டு திருமணமாக இருக்கும், திருமணம் நடந்து காரணம் இல்லாம பிரிந்திருப்பாங்க.
ஓகே.
மூன்றாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, மூளை தொடர்புடைய நரம்பு, அது அதுக்கு அடுத்தபடியா கட்டிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஃபிட்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ம்.
நான்காவது விஷயம் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, குலதெய்வ கோவிலுக்கு அவர்களால் செல்லவே முடியாது.
ம்.
ஐந்தாவது விஷயம் நம்ம கவனித்து பார்த்தோம்னா, அவர்களுடைய இரத்த பந்தம் அவர்களோடு ஒன்று சேர மாட்டார்கள், ஒரு கெட்ட காரியமாக இருந்தாலும் கூட. இதெல்லாம் பிதுர்தோஷம் கன்ஃபார்மா இருக்குன்ற அறிகுறி
ஜாதகமே வேண்டாம், இந்த அறிகுறி இருந்தாலே போதும்.
இருந்தாலே. அதை தாண்டி இந்த அமைப்பு இருக்க, நான் சொன்ன காரணம் சொன்னேன் இல்லையா, நான் சொன்ன உறுப்புகளும் அந்த வீட்டில் கட்டாயமாக பாதித்திருக்கும். இது இருந்து இந்த உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருந்து இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, வீட்டுல அவர்கள் விளக்கேற்றி வழிபாடே செய்ய முடியாது. விளக்கு ஏற்றினால் வாக்குவாதமும் சண்டையும் தான் வந்து நிற்கும். விளக்கு ஏற்றினாலே.
அப்ப விளக்கு ஏற்றினால் சண்டை வாக்குவாதம் வருதுன்னா அங்க கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஒரே வீட்டில் வெவ்வேறு வழியில் பிரிந்திருக்கிறார்கள் அப்படின்றது அர்த்தம். ஆனா உறவா இருக்காங்க, ஆனா மனசால உடம்பால அவங்க கனெக்ட் ஆகலன்னு அர்த்தம். இதுதாம்மா பிதுர்தோஷத்துடைய அறிகுறிகள்.
இதற்கு வந்து நிறைய பேர் இந்த ஹோமங்கள், அதாவது நீங்க குறிப்பிட்டபடி திலஹோமம் செஞ்சா இதற்கான தீர்வு கிடைக்கும்.
ம் ம்
இந்த திலஹோமம் பத்தின ஒரு விளக்கமும் உண்மையிலே அதை செஞ்சா நமக்கு தீர்வுகள் கிடைச்சிடுதா?
ஆஹ் முதல்ல திலஹோமம் என்பது எந்த ஒரு மருந்தும் நோய் இருந்தாதான் சரியாகும்.
ஆமா.
நோய் சரின்னா தெரியாம அந்த மருந்தை எடுக்கும் பொழுது அந்த மருந்தே நமக்கு வினையாகும்.
ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா? இப்ப உதாரணமா நமக்கு வயிற்று புண்ணே இல்லை, ஆனா வயிற்று புண்ணுக்குன்னு நிறைய மாத்திரை எடுத்துட்டு இருக்கும்போது அது வயிற்று புண்ணை உருவாக்குமா உருவாக்காதா?
ஆமா.
அப்ப என்னன்னா முதல்ல தோஷத்தை சரியா கண்டறிந்துட்டு தான் திலஹோமத்துக்கு நம்ம இது பண்ணணும். இப்ப உதாரணமா இப்ப திலஹோமம் எங்க விமர்சையாக நடக்கிறதுன்னா ராமேஸ்வரம், ஆஹ் கொடுமுடி, இந்த இடத்துல எல்லாம் நடக்குது. இப்ப கொடுமுடி அப்படின்றத தாண்டி ராமேஸ்வரத்துல ஏன் திலஹோமம் நடக்குது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காரணம் என்ன அப்படின்னா ராமபிரான் தன்னுடைய தந்தைக்கு எந்த விதமான பிதுர்கடன்களையும் சரியாக செய்யவில்லை.
தகப்பனாருக்கு திதி கொடுத்த இடம்
அதனுடைய விளைவில் இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராமேஸ்வர கடற்கரையில செயல்படுத்துறார். இப்ப ராமேஸ்வரம் என்பது எந்த ராசியை குறிக்கும்னா மீன ராசியை குறிக்கும். கர்ம கடன் எந்த ராசியை குறிக்கும்னா கன்னி ராசியை குறிக்கும். கர்ம கடன் அதிகமாக இருந்தா ஒரு மனுஷனுக்கு ஆறாம் பாவம் வலுத்துடும். அதை நீக்கிறது பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவம் என்று எடுத்துக்கிட்டோம்னா இப்ப ஆறாம் பாவம் கன்னி ராசி அதிபதி யாரு? புத பகவான்.
புதன்.
இவர் வந்து நீச்சம் அடைகிறது மீன ராசியில. அப்போ நின்ற புதன் உச்ச புதன் நின்ற பெருமாள், நீச்ச புதன் படுத்த பெருமாள். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா மீன ராசியில சுக்கிரன் உச்சமாகி இருப்பாங்க. அம்பாளுடைய பெயர் பர்வத வர்தினி, அஷ்டலட்சுமிகளோடு இருப்பா. அப்படியே சுற்றி தொடர்புல வரும் பொழுது பின்பக்கம் பாத்தீங்கன்னா பெருமாள் படுக்கை சயன கோலத்துல உள்ள பெருமாளை நம்ம தரிசிக்கலாம் ராமேஸ்வரத்தில்.
ராமேஸ்வர்.
இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா முன்ஜென்ம வினை அதிகமாக இருக்கும்போது அந்த வினையை நீக்கக்கூடிய இடம் ராமேஸ்வரம். இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, ராமன் தசரத சக்கரவர்த்தி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பாசம் இருந்தது, ஆனா வாழ முடிந்ததா?
இல்லை,
அப்ப ஏதோ ஒரு சூழ்ச்சி அவர்களை பிரித்தது இல்லையா? அது சித்தியா இருக்கட்டும், யார வேணாலும் இருக்கட்டும். இப்போ இந்த தசரத சக்கரவர்த்தி இறக்குற வரையிலும் ராமபிரான் சித்திர மாதத்துல பிறந்து சூரியன் உச்சமாகவே அவர் ஜாதகத்துல இருந்தாலும் அந்த அரியணையை அவர் அப்பா இருந்த வரையும் அவரால் ஏற முடிந்ததா?
முடியலை.
இல்லை. அப்ப தந்தையுடைய கொடுப்பினை அவரால் என்ன பண்ண முடியல? அனுபவிக்க முடியல. இப்ப அடுத்து நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னாலும் ராமபிரான் அரியணை ஏறியதற்கு பிறகும் தனக்கு பிறந்த குழந்தைகள், குழந்தை பிறக்கிறாங்க, அதற்கு பிறகும் அவருக்கு சோதனை ஏற்பட்டதா இல்லையா?
ஆமா, நிறைய.
சீதை பிராட்டியை வெளியே தள்ளினாரா இல்லையா?
ஆமா.
அப்ப இந்த இடத்துல பிதுர்தோஷம் இருந்தாலே ஒரு தலைமுறை குடும்பமாக சேர்ந்து வாழாது என்பதை ராமாயண கதாபாத்திரம் நமக்கு நன்றாகவே உணர்த்துகிறது.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல நாம இந்த ஒரு உணர்வினுடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம திலஹோமத்துக்கே வரணும்.
அப்போ இந்த திலஹோமம் அப்படின்றது கட்டாயமா நம்ம ராமேஸ்வரத்துல பண்ணலாம்.
ம்.
ஆனா நான் சொன்ன அறிகுறிகள் இருந்து பண்ண வேண்டியது அவசியமான ஒன்று. சோ அதனால எல்லாத்துக்குமே இப்ப இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, திருமண தடைக்கு பிதிர்தோஷம்ன்றாங்க, குழந்தை பேருக்கு பிதிர்தோஷம்ன்றாங்க.
ஆமா.
சோ எல்லாத்துக்குமே பித்ருதோஷத்தாலதான் நிக்குது, பித்ருதோஷத்தாலதான் நிக்குது அப்படின்னா
அதாவது நம்மளுடைய தகப்பனார், பாட்டனார் செய்த வினைகள் வந்து இந்த தோஷ ரீதியாக நம்மளை பாதிக்குது, அதனாலதான் திருமணம் நடக்காம இருக்கு அப்படின்னு.
கட்டாயமாமா நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த தகப்பனாரோ அதே போல தாத்தாவோ செய்த வினை இருந்தால் நான் தெளிவா சொல்றேன், வலது கண் மூளை முதுகெலும்பு நிச்சயமாக தீர்க்க முடியாத நிலையில் அடி வாங்கி இருக்கும்.
ம்.
இதுதான் உண்மையான பிதுர்தோஷம். சும்மா மன ரீதியான பிரச்சனை எல்லாம் பார்த்துட்டு திலகோமம் பத்து பொருத்தத்தை வந்து பார்த்து மாப்பிள்ளை அமையலைன்னா உடனே திலகோமத்துக்கு போயிடுறாங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு உலகத்துல ஒரு மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கிறதுன்றது எவ்வளவு ஒரு கடினமான விஷயம். உடனே அது பிதிர்தோஷம்னு மாறிடுது. அப்படி செயல்படுத்த வேண்டாம். சோ அதனால இந்த திலஹோமம் எப்ப செய்யலாம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல செயல்படுத்தும் பொழுது திலஹோமம் வந்து சிறந்த பலனை கொடுக்கும். திலஹோமம் ராமேஸ்வரத்துலதான் பண்ணணுமா?
அந்த கேள்வி கண்டிப்பா எல்லாராலையும் ராமேஸ்வரம் போக முடியாது ஒண்ணு. இன்னொன்னு இந்த இடத்துல என்னன்னா நிறைய பேருக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் வருது.
ம்
பிரெயினுங்கிறது நீங்க சொல்ற மாதிரி சூரியன், நரம்பு வந்து புதன், மூளை சம்பந்தப்பட்டது.
சூரியன்
சோ யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இது பிதுர்தோஷம் எங்க வீட்டுல இருக்குன்னு சில அறிகுறிகள், வாஸ்து அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ஆமா
என்ன அப்படின்னா, கிழக்கு மத்திமத்தில் கழிவறை கழிவுநீர் தொட்டி இருந்தால் மூத்த வாரிசுடைய லைஃபை செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல இப்ப விளக்கினுடைய பரிணாமம் தான் மின் விளக்கு, விளக்கினுடைய பரிணாமம் தான் மின் விளக்கு.
ஆமா
ஆனா ரெண்டுமே ஒரே செயலை தான் பண்ணுது. இந்த மின் விளக்கு பழுதடைந்து அது சரி செய்யாமல் இருந்தாலும் அந்த வீட்டுல உள்ள தந்தை உறவு பாதிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம நேரம் காலம் ஏழரை எட்டரைன்னு போய் வெளி விளக்கு போட்டுட்டு இருப்போம்.
ஆமா.
ஆனா உண்மை என்னன்னா, நீங்க தங்குற இடத்துல மின் விளக்கு, ஒரு விளக்கு வந்து தூய்மைப்படுத்தாமல் அழுக்கடைந்து விளக்கேற்றாமல் இருந்தாலும் இதே பலன் தான்.
இருந்தாலும்
அதனுடைய பரிணாமமாக இருக்கக்கூடிய மின் விளக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் இதே பலன் தான். இப்ப விளக்குன்றது ட்ரெடிஷ்னலா மனசுல பதிஞ்சிருச்சு, ஆனா மின் விளக்குன்றது அது கரண்ட் தானே அப்படின்ற நிலையில இருக்கு.
ஆமா ஆமா.
ஆனா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அப்போ நிறைய பேர் வீட்டுல நான் பார்த்திருக்கேன், நிறைய ஒயர்ஸ், நிறைய விளக்குகள் அப்படியே வந்து ஃபியூஸ் போய் தொங்கும். இது ஆரம்பிச்சதற்கு பிறகு அந்த வீட்டுல தந்தையோடைய பிரச்சனை ஆரம்பிக்கிறத நீங்க நல்லா பார்ப்பீங்க.
ம்.
அது ஆபத்தை வந்து அது வெளிப்படுத்தும். அதனால வீட்டோடைய மின் விளக்குகள், விளக்குகள், ஒளி, இதுல வந்து எந்த குறைவுமே இல்லாம இருந்தாலே அந்த வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி, உயிராற்றல் எப்போதுமே இருக்கும். இந்த உயிராற்றல் மேம்படுத்தப்பட்ட எந்த வீட்லயுமே எந்த தோஷமும் ஒண்ணுமே பண்ணாது.
அப்போ இந்த இடத்துல நாம இதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், சூரிய பகவான் நில ராசியில் இருக்கிறாரா, நீர் ராசியில் இருக்கிறாரா, காற்று ராசியில் இருக்கிறாரா, நெருப்பு ராசியில் இருக்கிறாரா என்பதை பொறுத்து இவருக்குரிய திருத்தலங்கள் மாறுபடும்.
அவரவர் ஜாதகத்துல சூரிய பகவான் எங்க இருக்காரு?
அவரவர் ஜாதகப்படி சூரிய பகவான் நீரில் இருந்தால் ஒரு ஆலயம், நிலத்தில் இருந்தால் ஒரு ஆலயம், அதே போல காற்றில் இருந்தால் ஒரு ஆலயம், அதே போல நெருப்பில் இருந்தால் ஒரு ஆலயம். அப்ப நெருப்பு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது திருவண்ணாமலை, நிலம்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது காஞ்சிபுரம் ஏகம்பரநாதர் அல்லது சுயம்புலிங்கமாக எங்க இறைவன் இருந்தாலும்.
ம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா காற்று தத்துவம்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது நடராஜர். அதே மாதிரி நீர் தத்துவம்னு எடுத்துக்கிட்டா தான் ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம்.
காரணம் கடக ராசி, கடல் ராசி. ராமபிரான் பிறந்தது கடகராசி, புனர்பூச நட்சத்திரம்.
கடகராசி, புனர்பூசம்.
ஆகையினால் அவர் பிதிருதோஷத்தை ராமேஸ்வரத்துல செஞ்சார். நம்மளாம் எந்த ராசியில பிறந்திருக்கோம்?
கண்டிப்பாக.
சரிங்களா? இன்னும் ஒண்ணு, அவருக்கு சூரியன் வந்து நெருப்பு தத்துவத்தினுடைய இயக்கம், அதாவது நெருப்பு, அதாவது சித்திரை மாதம். சித்திரை மாதத்துல சூரியன் எங்க இருப்பாரு? மேஷத்தில் தான் இருப்பாரு. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், மேஷம் அப்படின்னாலே சுயம்பு. ஏன்னா சூரியனை யாருமே என்ன பண்ணல, உருவாக்கவில்லை.
உருவாக்கல, அது சுயமாக.
அப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், சுயம்பா உருவாக்குற சக்தி தெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. இப்ப நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா சீதா பிராட்டி உருவாக்கிய சிவலிங்கம் தான் அங்க பிரதான சிவலிங்கம். எப்படி காஞ்சியில் ஏகம்பரநாதரை அம்பிகை தொட்டு வழிபட்டாலோ அதே பலனை சீதா பிராட்டி செஞ்சிருக்காங்க. அதனால தான் அந்த சீதா பிராட்டி செய்த சிவலிங்கத்துக்கு இன்னமும் அதை அழிக்க முடியாத ஆற்றல், நகர்த்த முடியாத ஆற்றல்.
ஆமா.
ஏன்னா சூரியனை என்னைக்குமே அழிக்க முடியாது. அதே போல சீதா பிராட்டி செய்த லிங்கத்தையும் அழிக்க முடியாது. ஏன்னா அது சுயம்புக்கு சமமானது என்று அதற்கு பொருள்.
ம்.
சோ இதனால நாம இந்த தத்துவத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இறங்குனா ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, வெள்ளருக்கு விநாயகர், வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் வாங்கி வைத்து அவருக்கு மஞ்சள் பூசி தினசரி செவ்வாழைப்பழம் அல்லது மஞ்சள் வாழைப்பழம், இரண்டு முந்திரி வெற்றிலை பாக்கோடு நெய்வேத்தியம் செய்து வழிபட இந்த நோய்களிலிருந்து விடுதலை, பிதுர்தோஷம் நிவாரணம்.
ம். ஓகே. இதுல இன்னொன்னு என்னன்னா, அமாவாசைகள்ல தான் கொடுக்கணுமா, இல்ல அவங்களோட முன்னோர் திதி வரும்போது கொடுக்கலாமா, எந்த நட்சத்திரத்துல கொடுக்கணும், இதற்கு நாள் ஏதாவது இருக்கா?
உம்
இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு.
ஆஹ் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாமா, இப்ப கடற்கரை தொடர்பு படுத்தப்பட்டு ஏன் முன்னோர்கள்னு வராங்கன்னா, கடற்கரை தான் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவுடைய பாதம் இருக்கிற இடம்.
ம். ஆமா
அங்க உள்ள ஆஹ் ஜீவராசிகளை தான் நம்ம முன்னோர்கள் வாழ்றாங்கன்றது நம்பிக்கை.
ஆமா,
அதனாலதான் அஸ்தியெல்லாம் கொண்டு போய் அங்க கரைக்கிறாங்க.
கரைக்கிறோம்.
என்னை பொறுத்தளவுல நட்சத்திரப்படி பண்றதுதான் பெட்டர். ஸோ அஸ்வினியில பண்றதுதான் இதற்கு சிறப்பே தவிர இதற்கு அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் அவசியமே கிடையாது. அஸ்வினியில பண்ணுனா இமிடியேட் பலன்.
ஏன்னா இப்ப வெளிநாட்டுல வாழறவங்க அந்த குறிப்பிட்ட டயத்துல வர முடியாது.
ம்
அப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட அஸ்வினி நட்சத்திரம் வரும்போது ம்.
வெள்ளருக்கு விநாயகர் போதும். வெள்ளருக்கு விநாயகரை சரியாக மஞ்சள் பூசி வழிபட்டாலே சூரியனுடைய காரகத்துவம் அத்தனையுமே சிறப்படையும். உடனே வெள்ளருக்கு செடியை வீட்டில் வச்சிடாதீங்க. இப்ப சித்திரை மாதம் சூரிய பகவானை போற்றுகிறோமா தூற்றுகிறோமா?
தூற்றுகிறோம். வெப்பம்
காரணம் என்ன அப்படின்னா, அவர் பூமியை வந்து நெருங்கி இருக்கிற காலம். பூமியை நெருங்கி இருக்கும் பொழுது இந்த பூமியில இருக்கக்கூடிய எந்த தாவரமும் பசுமையோடு செழிப்போடு இருக்காது.
இருக்காது.
நீர்நிலைகள் முதற்கொண்டு வற்றி காணப்படும் இல்லையா?
ஆமா,
அதே போல சூரிய காரகத்துவம் என்பது ஒரு வீட்டில் ஓங்கி வளர்ந்தால் அந்த மனையில் இருக்கக்கூடிய அத்தனை காரகத்துவத்தையும் அழிச்சிடும். அதனால நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, ஒரு குடும்பத்தை அழிக்கணும்னா கூட உன் வீட்டில் எருக்கன் நிச்சயமாக முளைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் தலைமுறையே அழிச்சிரும்னு அர்த்தம். அதை பாசிட்டிவ்ன்ற பேர்ல எருக்கன் செடி வளர்க்குறாங்க.
அது தவறு. கண்டிப்பா நம்ம அது காட்டுல தான் வளரும், இல்ல ரோட்ல எங்கேயோ வளரும்.
தவறு. வளரும். வெள்ளருக்கன் வந்து வெளியில தான் இருக்கும். அதோடைய வேரை கொண்டு வந்துதான் விநாயகர் செய்வாங்க. அப்போ நமக்கு வந்து அண்டத்தில் இருக்கிறது பிண்ட தத்துவம் என்பது போல சூரிய கதிர்வீச்சை நம்ம கிட்ட நேரடியா வந்து விழாம தோஷத்தை தடுத்து பாதுகாக்கிறவர் யாருன்னா குரு பகவான். அதனால வெள்ளருக்கு விநாயகரை வெள்ளருக்கோ வெள்ளருக்கு விநாயகரையோ மஞ்சள் பூசாமல் வைக்க மாட்டார்கள், வெறுமனை வைக்க மாட்டார்கள். அதனால வெள்ளருக்கு செடி வீட்டில் வளரக்கூடாது. வெள்ளருக்கு விநாயகரை வைத்து மஞ்சள் பூசி ஞாயிற்றுக்கிழமைகள் அல்லது தினசரி வைத்து வழிபட நாற்பத்தெட்டு நாட்களில் வீட்டில் சிறந்த நிவாரணம் கிடைக்கும். சண்டைக்கு ஒரு தீர்வு வரும். ஏன்னா கேதுன்னா பிரிவு, சூரியன் அப்படின்னா இந்த இடத்துல வெள்ள இருக்கு. சோ சூரியன் KETHU இணைவு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல எப்போதுமே தந்தை மகன் ஒத்து போக மாட்டார்கள்.
மாட்டார்கள்.
அப்போ இந்த வெள்ளருக்கு விநாயகர் அங்க இருக்கும் பொழுது அந்த குடும்பத்துல மிகப்பெரிய ஒற்றுமை கண் கூட நடக்கிறத பாப்பீங்க. ஃபாலோ பண்ணா பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். யாரெல்லாம் அப்பா பிரிஞ்சிருக்காங்களோ வெள்ளருக்கு விநாயகர் வச்சு வீட்டுல வழிபட சொல்லுங்க. அந்த குடும்பம் ஒற்றுமை அடையும். பிதுர்தோஷத்திற்கு எளிமையான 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 நிவாரணம்.
அருமையா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு ஜாதகம் வச்சிருப்பாங்க தெரியும். நிறைய பேருக்கு இப்ப ஜாதகம்லாம் ஒன்றும் தெரியாது. இந்த அறிகுறிகளை வச்சு அவங்களுக்கு இருக்குங்கிறத கண்டிப்பாக உணர முடியும். அதை தாண்டி வந்து ராமேஸ்வரம் தான் போகணும்னு இல்லைன்னு நாலு ராசிகள் அழகா பிரிச்சு சொல்லியிருக்கீங்க. தெளிவான ஒரு விளக்கம். இதே மாதிரி அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கமா.